பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் அஞ்சு கிராம் அளவுக்கு சைனா கிராஸை நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். நல்லா கழுவிட்டு இதில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் அப்படியே சேர்த்துறணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த சைனா கிராஸ் நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இது வந்து கடல் பாசி அகர் அகர்னு சொல்லுவாங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். இது வந்து அஞ்சு கிராம் எடுத்தா போதும். ஒரு கப் பாலுக்கு அஞ்சு கிராம் சைனா கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் சைனா கிராஸ் நல்லா கரைஞ்சா போதும். இப்போ இந்த அளவுக்கு சைனா கிராஸ் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ரோஸ் எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து ரோஸ் எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். ரோஸ் மில்க்லாம் செய்கிற ரோஸ் எசன்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான பால் வந்து சேர்த்துருக்கேன். பால் வந்து நல்ல கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். மில்க் பவுடர் சேர்த்திங்கன்னா இந்த புட்டிங் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். உங்ககிட்ட மில்க் பவுடர் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம், இருந்தால் சேர்த்துக்கோங்க. மில்க் பவுடர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மில்க் பவுடர் இல்லைன்னா அதுக்கு பதில் கண்டென்ஸ்டு மில்க்கு கூட சேர்க்கலாம். இப்போது இந்த சர்க்கரையும் இந்த பால் பொடியும் நல்லா இதில் கலந்து வந்தால் போதும். இப்போ நம்ம கலந்து வச்ச சைனா கிராஸை இதில் வந்து வடிகட்டி அப்படியே ஊற்றிடணும். இதில் வடிகட்டி ஊற்றும் போது நம்ம வந்து ஃப்ளேம் வந்து ஆஃபில் தான் இருக்கணும், ஆனில் இருக்கக்கூடாது. நம்ம ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த சைனா கிராஸை ஊற்றணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பால் வந்து திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதை வடிகட்டி சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்தா போதும். அவ்வளோதான், சூப்பரான புட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து இதை பாத்திரத்துக்கு உடனே மாற்றிடணும். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் தான் இந்த புட்டிங் வந்து செட் பண்ணி வைக்க போகிறேன். அதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு எடுத்து வைக்கணும். அப்போ தான் நமக்கு புட்டிங் எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச புட்டிங் மிக்ஸை இதில் அப்படியே ஊற்றிடணும். அப்படியே ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். சூப்பரான புட்டிங் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து அப்படியே இந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். கலர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதை ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இதை ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும், நமக்கு ஜெல்லி மாதிரி சூப்பராக வந்துடும். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. ஜெல்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு இதை வந்து இதோட ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டினாலே போதும், சூப்பரான சைனா மில்க் புட்டிங் வந்து ரெடி ஆயிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வாயில் வச்ச உடனே மெல்ட் ஆகக்கூடிய சூப்பரான க்ரீமியான ரோஸ் மில்க் புட்டிங் வந்து ரெடி ஆயிட்டு. நான் டெக்கரேஷனுக்காக இதுக்கு மேலே ஒரு செர்ரி வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான டெக்கரேஷன்ஸ் வந்து இதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். முட்டை இல்லாமல் ஒரு கப் பால் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ரொம்ப டேஸ்டியான ரொம்ப க்ரீமியான புட்டிங் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த புட்டிங் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.